Trichy திருவானைக்காவல் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் "ஆரோக்கிய போஜன் 2024" என்ற தலைப்பில் ஆரோக்கியமான உணவுகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி கல்லூரியில் இன்று நடைபெற்றது. ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், வாழ்க்கை முறை தெரிவுகள் அதிகரித்து வருவதால் இளைய தலைமுறையினரிடையே ஊட்டச்சத்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் அதிகரித்து வருகிறது. ஒருபுறம் குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களிடையே ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாக உள்ளது. மறுபுறம் உடல் பருமன், நீரிழிவு மற்றும் இதய நோய்கள் போன்ற உணவு தொடர்பான நோய்களின் தொற்று அதிகரித்து வருகிறது. இந்த சவால்களை எதிர்கொள்வதில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை சிறப்பிக்கும் வகையில் இந்தியாவில் தேசிய ஊட்டச்சத்து வாரம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உயிர் வேதியியல் துறை சார்பில் இளைஞர்களிடையே ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக செப்டம்பர் 6ஆம் தேதி வாராக மகாதேசிகன் மண்டபத்தில் "ஆரோக்கிய போஜன் 2024" என்ற பெயரில் ஊட்டச்சத்து கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். இக்கண்காட்சியை கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் வெங்கடேஷ், முதல்வர் முனைவர் பிச்சைமணி, சீனியர் துணை முதல்வர் முனைவர் ஜோதி, துணை முதல்வர்கள் முனைவர் கிருஷ்ணன் மற்றும் முனைவர் உபயேந்திரன் மற்றும் புல முதன்மையர் முனைவர் ஸ்ரீதரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் அருகிலுள்ள பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் ஸ்டால்களில் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உயிர் வேதியியல் மாணவர்கள் தயாரித்த மாதிரிகள் மற்றும் விளக்க படங்களை பார்வையிட்டனர். ஆரோக்கிய போஜன் 2024 ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறை, துரித உணவுகளின் பாதகமான விளைவுகள் மற்றும் தாவர ஊட்டச்சத்துக்கள் மற்றும் திணைகளின் முக்கியத்துவம் பற்றி விளக்கியது. இக்கண்காட்சியானது இளைஞர்களிடையே ஆரோக்கியமான வாழ்க்கையை மேம்படுத்துவதிலும் உள்ளூர் உணவு முறைகளை ஆதரிப்பதிலும் மற்றும் ஊட்டச்சத்து விழிப்புணர்வை வளர்ப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய ஊட்டச்சத்து வார விழாவினை தொடர்ந்து எமது ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உயிர் வேதியியல் துறை சார்பாக இந்த ஊட்டச்சத்து தொடர்பான ஒரு கண்காட்சியும் ஊட்டச்சத்து உணவு தானியங்களுக்கான ஒரு விற்பனையாகவும் இன்று எமது கல்லூரி வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் முற்றிலுமாக மாறுபட்டு அவர்களுக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவு வகைகளிலே பெரிதும் விரும்பி சாப்பிடுகிற ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உணவு பழக்க வழக்கத்தினால் மனிதனுடைய உடலுக்கு பல்வேறு விதமான தீங்குகள் ஏற்படுகிறது என்பதை விளக்கும் விதமாக இந்த பொருட்காட்சியும், எந்தெந்த மாதிரியான உணவு முறைகள் நமது உடலுக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கண்காட்சியும் எமது மாணவர்களால் ஆசிரியர் வழிகாட்டுதலோடு நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்விற்கு நமது ஸ்ரீரங்கத்துக்கு அருகில் உள்ள நமது வைஜெயந்தி வித்யாலயா பள்ளி மாணவர்களும் ஸ்ரீரங்கம் சின்மயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கல்லூரி மாணவர்களும் ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சி குறித்தன விவரங்களை கேட்டறிந்து பயன்பெற்றுள்ளார்கள். மேலும் எமது கல்லூரி மாணவர்கள் அனைவரும் இந்த பொருட்காட்சியை பார்வையிட்டு இதன் பயனை பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். முனைவர் எம் பிச்சைமணி, முதல்வர், ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
Good morning to one and all. நான் வந்து ஸ்ரீமத் ஆண்டவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு வந்து என்னென்னா 2024 ஆரோக்கிய போஜன் அப்படின்ற இதில் வந்து நம்ம என்னென்னலாம் நம்ம ஹியூமனுக்கு ரிலேட்டடாக டிசீசஸ்ஸு, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, மில்லட்ஸ் மூலயமா நம்ம என்னென்னலாம் க்யூர் பண்ணலாம், பிளான்ட்ஸ் மூலயமா எடுத்துக்கிற நியூட்ரிஷன் அண்ட் மெடிசன், இதெல்லாம் பற்றி ஃபுல்லாமே நாங்கள் இந்த 2024 ஆரோக்கிய போஜன் அப்படின்ற ஹெட்டிங்கில் ஸ்ரீமத் ஆண்டவன் காலேஜ்லேருந்து எல்லாமே எக்ஸிபிஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் 300 ப்ளஸ்க்கு மேலே ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இதில் நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் காலேஜ்லேருந்து, அதர் காலேஜ்லேருந்து எல்லாமே விசிட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேராவது நல்லா ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணணும், பிளான்ட்ஸ்லேருந்து இவ்வளோ மெடிசன்ஸ்லாம் நமக்கு இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். டயட்ஸ் மூலியமாக நம்ம உடம்பை எப்படியெல்லாம் ஹெல்த்தியாக வச்சுக்கலாமா, ஜங்க் ஃபுட்லாம் நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயும் இவ்வளோ இருக்கா, இதெல்லாம் தெரியாமே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கெமிக்கல்ஸ் மூலியமா நம்ம ஹியூமனில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஹியூமன் ஆர்கன்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரியான கண்டென்ட்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேராவது அதை வந்து நோட் பண்ணிட்டு போயிட்டு ஃபுட்ஸ் எல்லாம் ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த எக்ஸிபிஷனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரியேட் பண்ணிருக்கோம். என்னோட பேர் வந்து சந்தியா, தேர்டு யூஜி பயோகெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்கேன் சார்.